வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்றப்பட்ட செம்மணி விவகாரம், அதிகரித்து செல்லும் மனித எச்சங்கள். வெளியேறுமாறு தையிட்டி விகாராதிபதிக்கு கடிதம், நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. குற்றவாளி என அடையாளப்படுத்தப்பட்ட தேசபந்து தென்னக்கோன் Sri Lanka நாடாளுமன்றில் அறிவித்த சபாநாயகர். கனேடிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது, மில்லியன் பெறுமதியான போதைப் பொருள் பறிமுதல். திமுகவை எதிர்ப்பவர்கள் அதிமுகவுடன் ஒன்றிணைய வேண்டும், எடப்பாடி அழைப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட காணியில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு தெரிவித்து கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. தவறின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தையிட்டி விகாரையின் விகாராதிபதிக்கு வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் கடிதம் மூலம் அறிவுறுத்தியுள்ளார்.
தையிட்டியிலுள்ள தனது காணியில் அடாத்தாக சட்டவிரோத கட்டடம் ஒன்றினை அமைத்து வருவதாக தெரிவித்து வலிவடக்கு பிரதேச சபைக்கு ஒருவர் முறைப்பாடு அளித்துள்ளதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ள காணியில் தங்களுக்கு சட்ட ரீதியிலான உரித்து காணப்பட்டால் அவற்றுக்கான ஆவணங்களை பிரதேச சபையில் சமர்ப்பிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாத பட்சத்தில் உடனடியாக அந்த காணியிலிருந்து வெளியேற வேண்டும் எனவும் தவறின் தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தையிட்டி விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராமா தேரோவிற்கு தவிசாளர் சோ சுகிர்தன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண காவல்துறையினரின் விசாரணையின் கீழ் இருந்த செம்மணி மனித புதைகுழி விசாரணை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு காவல்துறை மா அதிபரால் பாரப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் சிறிய இடைவேளையை அடுத்து இரண்டாம் கட்ட அகழ்வில் 16ஆம் நாள் அகழ்வு பணி நேற்றைய தினம் மீள ஆரம்பமாகியுள்ளன. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சட்டத்தரணி VS Niranjan இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று சிறிய இடைவெளிக்கு பிற்பாடு இரண்டாங்கட்ட அகழ்வு பணியின் 16ஆம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. இதில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவபீட மாணவர்களும் தொல்லியல் துறை பிரிவு மாணவர்களும் சோகோ போலீசாரும் ராஜ் சோமதேவாவின் குழுவினரும் டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்களின் அடிப்படை அவர்களுடன் இந்த வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஏ. ஆனந்தராஜா அவர்கள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அத்தோடு இன்று இந்த அகழ்வு பணியின் விசாரணை போலீசாரிடமிருந்து குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு சிஐடியினருக்கு அது மாற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைய 16ஆம் நாள் நிகழ்வின் போது முதலாவது புதைகுழியில் சைட் 1 புதைகுழியில் 4 மண்டையோட்டு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இரண்டாவது புதைகுழி 3 மனித ஓட்டுத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இன்றைய நாளில் மொத்தமாக 7 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே 65 மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்தது. தொடர்ந்து 17வது நாள் அகழ்வு பணி நாளை நடைபெறும்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் பதவி விலகவுள்ளதாக அறிவித்துள்ளார்.
கீதா கோபிநாத் ஆகஸ்ட் மாத இறுதியில் தனது பதவியிலிருந்து விலகி அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு செல்லவுள்ளார். அங்கு அவர் பொருளாதாரத்துறையில் ஆரம்ப கிரிகோரி மற்றும் அனியா காஃபி பொருளாதார பேராசிரியராக பணியாற்றவுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜிவா இன்று செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளார். கீதா கோபிநாத் 2019 ஆண்டு ஜனவரி மாதம் தலைமை பொருளாதார நிபுணராக சர்வதேச நாணய நிதியத்தில் இணைந்தார். ஜனவரி 2022 ஆண்டு முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளராக பதவி உயர்வு பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka நாடாளுமன்றில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன இந்த விடயத்தை அறிவித்துள்ளார்.
தேசபந்து தென்னகோன் தொடர்பில் விசாரணை நடத்திய ஆணைக்குழு விசாரணை அறிக்கையை Sri Lanka நாடாளுமன்றில் சமர்ப்பித்துள்ளது. இந்த விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் தேசபந்து தென்னகோன் குற்றம் இழைத்துள்ளதாக நாடாளுமன்றில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குமாறு விசாரணை ஆணைக்குழு பரிந்துரை செய்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது குறித்து ஆராய்வதற்காக 3 பேர் அடங்கிய ஆணைக்குழு நிறுவப்பட்டிருந்தது. உச்ச நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஆணைக்குழுவினர் தேசபந்து தென்னகோன் ஓர் குற்றவாளி என அறிவித்துள்ளனர். தேசபந்து அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாகவும் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அடுத்த பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற நீதியரசர் பிரீதி பத்மன் சூரசேனவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரையை ஜனாதிபதி anura kumara dissanayake அரசியலமைப்பு சபைக்கு வழங்கியுள்ளார். இந்த பரிந்துரையின் மீது இறுதி முடிவை எடுக்கும் வகையில் அரசியலமைப்பு சபை நாளைய தினம் கூடவுள்ளது.
பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ ஜூலை 27ஆம் திகதி ஓய்வு பெறவுள்ள நிலையில் வெற்றிடமாகும் இடத்தை நிரப்பும் வகையில் புதிய நீதியரசரை நியமிப்பது குறித்து இந்த கூட்டத்தில் ஆராயப்படவுள்ளது. முர்து பெர்னாண்டோ எதிர்வரும் 25ஆம் திகதி உச்ச நீதிமன்றத்தில் தனது பிரியாவிடை உரையை நிகழ்த்தவுள்ளார். நீண்டகால நீதித்துறை சேவையில் அனுபவம் பெற்ற பிரீதி பத்மன் சூரசேன உச்ச நீதிமன்றின் சிரேஷ்ட நீதியரசர்களில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர் நீதித்துறை சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராகவும் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். இதேவேளை நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட பல முக்கிய வழக்குகளில் நீதிபதியாக பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போதும் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடத்தும் நாடாளுமன்ற மூவரடங்கிய விசாரணை குழுவின் தலைவராகவும் பணிவகித்து வருகிறார். இந்த பரிந்துரை ஏற்கப்பட்டால் பிரீதி பத்மன் சூரசேன இலங்கையின் அடுத்த பிரதம நீதியரசராக நியமிக்கப்படுவார்.
இலங்கையில் கல்வி சீர்திருத்த திட்டத்தில் வரலாறு மற்றும் அழகியல் போன்ற பாடங்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்று தேசிய நாமல் உயனவின் நிறுவனர் வணக்கத்திற்குரிய வனவாசி ராகுல் தேரர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிள்ளைகளுக்கு சட்டம் மற்றும் பாலியல் கல்வி பற்றி ஆரம்பத்திலிருந்தே கற்பிக்கப்பட வேண்டும் என தனிப்பட்ட முறையில் முன்மொழிவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதைய sri lanka அரசாங்கம் ஒரு கல்வி சீர்திருத்த திட்டத்தை மேற்கொண்டு வருகின்றது எனவும் அதற்கு பெரும்பான்மையானவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்றனர் எனவும் தேசிய நாமல் உயனவின் நிறுவனர் வணக்கத்திற்குரிய வனவாசி ராகுல தேரர் தெரிவித்துள்ளார். உண்மையில் வரலாறு, அழகியல் மற்றும் கலாசாரம் ஆகியவை நாட்டு மக்கள் கட்டியெழுப்பிய வாழ்க்கைகள் என ராகுல தேரர் தெரிவித்துள்ளார். எனவே அவர்கள் சிங்களவர்களா, தமிழர்களா, முஸ்லிம்களா அல்லது வேறு மதத்தைச் சேர்ந்தவர்களா என்பது முக்கியமல்ல எனவும் இதுபோன்ற செயல்களை செய்வதன் மூலம் அரசாங்கம் மிகுந்த சங்கடத்தில் உள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வளர்ந்த கல்வி முறையில் முதல் வகுப்பிலிருந்தே தமது குழந்தைகளுக்கு நடைமுறை அறிவை வழங்க ஒரு திட்டம் வகுக்கப்பட வேண்டும் எனவும், எனவே வரலாறு மற்றும் அழகியல் எனப்படும் இந்த பாடங்கள் அப்படியே இருக்க வேண்டும் எனவும் முன்மொழிவதாகவும் ராகுல தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்த முயன்ற கனேடிய பெண் ஒருவர் இன்று பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு 181 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஹாசிஸ் போதைப்பொருள் கடத்த முயன்றதாக 37 வயது கனேடிய பெண் ஒருவர் இன்று காலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை சுங்க கூடுதல் இயக்குநர் ஜெனரலும் ஊடக பேச்சாளருமான சிவலி அருகொட இதனை தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் கனடாவின் மான்ட்ரியலில் இருந்து டோஹா வழியாக கட்டார் ஏர்வேஸ் விமானம் மூலம் இலங்கைக்கு சென்றுள்ளார். வழக்கமான சோதனையை மேற்கொண்ட சுங்க அதிகாரிகள் அவரது பொருட்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 18,123 கிராம் ஹாசிஸ் போதைப் பொருளை கண்டுபிடித்தனர். இதனை அடுத்து குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இலங்கை சுங்கத்துறையின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு ஆரம்ப விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இதனிடையே சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த 7 மாத காலப்பகுதிக்குள் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் அரசாங்க அதிகாரிகள் 31 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நடப்பு ஆண்டின் தற்போது வரையான 7 மாத காலப்பகுதிக்குள் அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் 44 சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். அதன் மூலம் 31 அரசாங்க அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பாடசாலை அதிபர்கள், காவல்துறை உத்தியோகஸ்தர்கள், தொழில் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள், மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் அடங்கியுள்ளனர். இதற்கிடையே லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை ஆணைக்குழுவுக்கு நடப்பு ஆண்டில் மட்டும் 2138 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியில் தொடர்ந்தும் Sri Lanka காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 2 குழுக்களுக்கு இடையிலான மோதல் வன்முறையாக வெடித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மூளாய் பகுதியில் இரண்டு நபர்களுக்கு இடையிலான மோதல் இரண்டு குழுக்களுக்கு இடையிலான வன்முறையாக மாறியிருந்தது. அதனைத் தொடர்ந்து மூளாய் பகுதியில் ஏற்பட்ட பதற்ற நிலையை காவல்துறையினர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். இந்த வன்முறையின் போது உந்துருளி ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டதுடன் மற்றுமொரு உந்துருளி சேதமாக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்த நிலையில் அந்த பகுதியில் தொடர்ந்தும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலளித்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜக விழுங்குவதற்கு தான் புழு அல்ல என்றும் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழ்நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரிலான பரப்புரையின் ஒரு கட்டமாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார்.
அதிமுக கூட்டணி 210 தொகுதிகளில் வெல்வதோடு அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க இருப்பதாக நம்பிக்கை தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலினே பல கட்சிகளை விழுங்கிக் கொண்டிருக்கிறார் என்றும் அந்த கட்சிகள் சில நாட்களில் காணாமல் போய்விடும் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கும் இடமே கண்ணுக்கு தெரியவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏதேதோ காரணம் கூறி திமுகவுடன் ஒட்டிக்கொண்டிருப்பதாகவும் விமர்சித்தார். இதற்கிடையே ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி, இதுவரை தமிழ்நாட்டில் ஒற்றை கட்சிதான் ஆட்சி அமைத்துள்ளதாகவும் அடுத்த தேர்தலிலும் இதுவே தொடரும் என்றும் தெரிவித்துள்ளார். அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதையே மக்களும் விரும்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். சீமான் விஜய் தரப்புடன் கூட்டணி தொடர்பாக இதுவரை பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். எனினும் திமுகவை எதிர்க்க வேண்டுமென்ற ஒத்த மனமுடைய அனைத்து கட்சிகளும் அதிமுகவுடன் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அதில் விஜய் சீமான் தரப்பும் அடங்கும் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதனிடையே பாஜக ஊடான கூட்டணி முறிவடையாது என தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, கூட்டணியை உடைக்கும் முயற்சி வெற்றி பெறாது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
அணு செறிவூட்டலை தமது நாடு நிறுத்தாது என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தெரிவித்துள்ளார். அணு திட்டங்கள் மீதான இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தாக்குதல்களை தொடர்ந்து அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
ஈரான் அணு ஆயுதங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் யுரேனியத்தை செறிவூட்டி வருவதாக இஸ்ரேலும் அதன் நட்பு நாடான அமெரிக்காவும் குற்றம் சாட்டி வருகின்றன. எனினும் மின்சார தேவை போன்ற அமைதி நோக்கங்களுக்காகவே தாம் அணு திட்டங்களை பயன்படுத்துவதாக ஈரான் தொடர்ந்து கூறி வந்த நிலையில் அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் திடீரென தாக்குதல்களை நடத்தியது. ஈரானும் இஸ்ரேலின் பல பகுதிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்ட நிலையில் இறுதியாக இருதரப்பும் போர் நிறுத்தத்திற்கு இணங்கியிருந்தன. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் தாக்குதல்களால் தமது அணுத்திட்டங்கள் தீவிரமான மற்றும் கடுமையான சேதங்களை எதிர்கொண்டுள்ளதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ள யுரேனிய செறிவூட்டலை தமது நாடு கைவிடாமல் தொடரும் எனவும் அப்பாஸ் அராக்சி சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த விடயத்தில் அமெரிக்காவுடன் பேச்சு நடத்துவதற்கு தாம் தயாராக இருக்கின்ற போதிலும் தற்போது நேரடி பேச்சுக்கள் எதுவும் நடத்தப்படாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஈரானின் அணுசக்தி திட்டம் எப்போதும் அமைதியாக இருக்கும் என்பதை நிரூபிக்க தேவையான நம்பிக்கையை வளர்க்கும் எந்தவொரு நடவடிக்கையினையும் எடுப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமது நாடு ஒருபோதும் அணு ஆயுதங்களை நாடாது எனவும் ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மேலும் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்றப்பட்ட செம்மணி விவகாரம் அதிகரித்து செல்லும் மனித எச்சங்கள். வெளியேறுமாறு தையிட்டி விகாராதிபதிக்கு கடிதம், நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. குற்றவாளி என அடையாளப்படுத்தப்பட்ட தேசபந்து தென்னக்கோன் Sri Lanka நாடாளுமன்றில் அறிவித்த சபாநாயகர். கனேடிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது, மில்லியன் பெறுமதியான போதைப் பொருள் பறிமுதல். திமுகவை எதிர்ப்பவர்கள் அதிமுகவுடன் ஒன்றிணைய வேண்டும், எடப்பாடி அழைப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.